புரளாதே புரள்வார் தொழுவார் புகழ்வாராய் என்றே வந்தால் ஆகாதே மருள்மேற் பின்னை மதிப்பாரா மதியுள் கலங்கி மயங்குவி பெருமேலாகில் எது செய்மின் சிவலோக கோன் திருப்புயங்கள் அருளார் பெறுவார் அகலிடத்தே. அந்தோ அந்தோ அந்தோவே அருளார் பெறுவார் அகலிடத்தே.
சரி, சில்லற காசு இருந்தா ஒன்று வத்தலையில் வைங்க, அப்படியே உள்ள
உலகேழும் பெற்ற சீரபிராமி அந்தாதிய போதும் என் சிந்தையுள்ளே. காரமர் மேனி கணபதியே நித்த கட்டுரையே. உதிக்கின்ற செங்கதிர் உச்சி திலகம் உணர்வுடையோ மதிக்கின்ற மாணிக்க மாதுளம் போது மலர் கமலை துதிக்கின்ற மென்கொடி மென்கனி குங்கும தோயம் என்ன விதிக்கின்ற மேனி அபிராமி எந்தன் எழில் துணையே. பூத்தவளே புவனம் 14ஐயும் பூத்தவனம் காத்தவளே பின் கறந்தவளே கரை கண்டனுக்கே மூத்தவளே என்று மூவா முகுந்த இளையவளே மாத்தவளே உன்னை அன்றி மற்றோ தெய்வம் வந்திப்பதே. தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும் தெய்வ வடிவும் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும் நல்லன எல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே கணம் தரும் பூங்குழலால் அபிராமி கடை கண்களே. நாயகி நான்முகி நாராயணி கை நளின பஞ்ச சாயகி சாம்பவி சங்கரி சாமதி சாதினச்சு வாயகி மாலினி வாராகி சூலினி மாதங்கி என்று ஆயகியாதி முறையால் சரணம் அரணமக்கே. ஆதாளை எங்கள் அபிராம வல்லிய அண்டமெல்லாம் பூத்தாளை மாதுளம் பூநிறத்தாளை புவியழக காத்தாளை அங்கையில் பாசாங்குசமும் கரும்பு வில்லும் சேதாளை முக்கணியை தொழுவார்க்கொரு தீங்கில்லையே. சேதாளை முக்கணியை தொழுவார்க்கொரு தீங்கில்லையே.
அம்மாக்கு ஆடி ஊஞ்சல் இருக்கு, எடுத்துருங்க. இவங்க பூஜை முடிக்கிறதுல அதையும் பாடிடுவோம். நான் கட் பண்ணிக்கிறேன்.
ஆடுகவே ஆடுக ஊஞ்சல் ஆடுகவே அம்மா தாயே ஆடுகவே.
மருவத்தூர் வாழும் மருவரசி மனக்குறையெல்லாம் தீர்த்திடுவாய். உன் திருவடி தேடி வருபவரை திருவருள் புரிந்தே காத்திடுவாய். ஆடுக ஊஞ்சல் ஆடுகவே அம்மா தாயே ஆடுகவே, ஆடுக ஊஞ்சல் ஆடுகவே அம்மா தாயே
ஆடுகவே.
உந்தன் அடிமை நாங்களம்மா, உருவத்தில் நீயோ இருக்கின்றாய். என் உள்ளத்தில் நினைத்த அத்தனையோ உன்னிடம் வந்தால் சொல்கின்றோம்.
ஆடுக ஊஞ்சல் ஆடுகவே அம்மா தாயே ஆடுகவே, ஆடுக ஊஞ்சல் ஆடுகவே அம்மா தாயே ஆடுகவே.
வெஞ்சினம் கொண்ட மனிதரெல்லாம் அஞ்சனம் கேட்டால் மாறிடுவார். வேதனை சோதனை யாவையுமே வேப்பிள்ளை காற்றில் பறந்திடுமே.
ஆடுக ஊஞ்சல் ஆடுகவே அம்மா தாயே ஆடுகவே, ஆடுக ஊஞ்சல் ஆடுகவே அம்மா தாயே ஆடுகவே.
எங்கள் ஆதிபராசக்தி எங்கும் இருப்பது உன் சக்தி. உன் மஞ்சள் குங்கும மகிமையினால் மங்கள வாழ்வே மலர்ந்திடுமே.
ஆடுக ஊஞ்சல் ஆடுகவே அம்மா தாயே ஆடுகவே, ஆடுக ஊஞ்சல் ஆடுகவே அம்மா தாயே ஆடுகவே.
கலியுகம் காக்கும் கண்மணியே, கண்களில் இருக்கும் கருமணியே, உன்னாலயமாமே மருவத்தூர் வந்தவர்க்கெல்லாம்
பலம் பெருகும். ஆடுக ஊஞ்சல் ஆடுகவே அம்மா தாயே ஆடுகவே, ஆடுக ஊஞ்சல் ஆடுகவே அம்மா தாயே ஆடுகவே.
அம்மா உன்னை அடிபணிந்தேன், அனைத்தும் நீதான் என்று வந்தேன். கடை கண்ணால் என்னை
பார்த்திடுவாய், காலம் முழுவதும் துணை இருப்பாய்.
ஊஞ்சல் ஆடுகவே, அம்மா தாயே ஆடுகவே, ஆடுக ஊஞ்சல் ஆடுகவே, அம்மா தாயே ஆடுகவே. தானாய் தோன்றி வந்தவளே, தர்மத்தை காக்கும் தலைமகளே, நான் தஞ்சம் என்றே உனை அழைத்தேன், தாயே என்னை காத்திடுவாய். ஆடுக ஊஞ்சல் ஆடுகவே, அம்மா தாயே ஆடுகவே, ஆடுக ஊஞ்சல் ஆடுகவே, அம்மா தாயே ஆடுகவே. அன்னை தேவி பராசக்தி, என்னை படைத்தது உன் சக்தி, வாழ்வை தந்து வளம் தந்து வாழ்க்கை கடலில் கரையேற்று. ஆடுக ஊஞ்சல் ஆடுகவே, அம்மா தாயே ஆடுகவே, ஆடுக ஊஞ்சல் ஆடுகவே, அம்மா தாயே ஆடுகவே. ஓங்கார பொருள் நீதானே, உலகம் என்பதும் நீதானே, காணும் இயற்கை காட்சிகளும் காற்றும் மழையும் நீதானே. ஆடுக ஊஞ்சல் ஆடுகவே, அம்மா தாயே ஆடுகவே, ஆடுக ஊஞ்சல் ஆடுகவே, அம்மா தாயே ஆடுகவே. அம்மா தாயே உனை வேண்டி அழுதிடும் என்னை தாலாட்டி அன்புடன் ஞான பாலூட்டி அகத்தின் இருளை போக்கிடுவாய். ஆடுக ஊஞ்சல் ஆடுகவே, அம்மா தாயே ஆடுகவே, ஆடுக ஊஞ்சல் ஆடுகவே, அம்மா தாயே ஆடுகவே. உள்ள கோயில் உன் கோயில், உயிரும் மூச்சும் உன் வடிவம், பேச்சும் செயலும் உன் செயலே, பெருகட்டும் உந்தன் பேரருளே. ஆடுக ஊஞ்சல் ஆடுகவே, அம்மா தாயே ஆடுகவே, ஆடுக ஊஞ்சல் ஆடுகவே, அம்மா தாயே ஆடுகவே.
பாடி ஆட சுண்ணம் சுண்ணமே.
தூய வாசனை என்கிறே பொன்னிரு சுண்ணம் இருக்க வேண்டும்.
வெண்படு மகிழ் அன்னக்கண்ணி வம்மின்கள் வந்துடல் பாடும் மீன்கள்.
கூவுமின் தொண்டர் புறம் நிலமே.
பரப்பி இந்திரன் கற்பக நாட்டி எங்கோ சுடர் வைத்து கொடியடுமே.
அந்தரர் கோணாயன் தன் பெருமான் ஆதியானாதன் நல்வேலந்தகை எந்தரமால் உமையால் கொழுநர்க்கு எந்த பொச்சுன்னம் எடு சொன்னாமே.
காசு மணி மீன்கள் முழக்கையெல்லாம் காப்பு அணி மீன்கள் கடைகுடலை நேசமுடைய அடியவர்கள் இன்று நிலாவுக என்று வாழ்த்தே.
தேசமெல்லாம் புகழ் நாடும் கச்சி திரு ஏகம்பன் செம்பன் கோயில் பாடி பாச வினையை பறித்து நின்று பாடும் பொச்சுன்னம் எடு சொன்னாமே.
அறிவு எடுப்பார் அயனும் அறியும் அந்தி மத்திந்திரனோடமரர் அறிவுரு தேவர் கணங்கள் எல்லாம் நம்மின் பின்பல்லது எடுக்க ஒத்தோர்.
வெண்குடை மும்மதி தீர்ந்தமிழே திரு ஏகம்பன் செம்பன் கோயில் பாடி முப்ப செவ்வாயினி முக்கன் நப்பர்க்கு ஆடப்ப சுண்ணம் எடு சொல்லாமே.
உழைக்க பல போற்றுவார் பெரிய உலகம் எல்லாம் உரல் போதாதென்று கலக்க அடியவர் வந்து நின்றார் கற்க உலகங்கள் போதாதென்று.
நலக்காடியம்மை ஆண்டு கொண்டு நாரதர் பாதங்கள் சூட தந்த மலக்கு மருகனை பாடி பாடி மகிழ்ந்த பொச்சுன்னம் எடு சொல்லாமே.
தோள்வளை ஆர்ப்ப ஆர்ப்ப தொண்டர் குழாமே தர்ப்ப ஆர்ப்ப ஆடவர் தம் தம்மை ஆர்ப்ப ஆர்ப்ப நாமும் அவர் தம்மை ஆர்ப்ப ஆர்ப்ப.
உலகம் மெல்லடியாக்கும் மங்கை பங்கின நெஞ்சல் பரபரனுக்கு பாடக மாமலை அன்ன கோவுக்கு ஆடப்ப சுண்ணம் எடு சொல்லாமே.
வாய்மலர் கன்னட மங்கை நல்லே வழிமலையார்பவன் கொங்கை பொங்க போதிரு முன்னம் சொரிந்திலங்க கூத்தம்பிரான் என்று சொல்லி சொல்லி.
கொண்ட நான்மலர் பாதம் காட்டி நாவில் கடைப்பட்ட நம்மையுமை ஆட்கொண்ட வண்ணங்கள் பாடி பாடி ஆடப்ப சுண்ணம் எடு சொல்லாமே.
வையகம் எல்லாம் உரலாதாக மாவிரி என்னும் உலக்கை நாட்டி என்னும் மஞ்சள் நிறையாக்கி தென்னன் பெருந்துறையா.
செங்கல் திருவடி பாடி பாடி செம்மன் உலக்கை வலக்கை பற்றி அயன் அணிதில்லை வாணனுக்கே ஆடப்ப சுண்ணம் எடு சொல்லாமே.
தோகைகள் ஆட ஆட மொய்கள் வண்டினம் ஆட ஆட முத்தம் சிவனோடு ஆட ஆட செங்கையர் கண்மணி ஆட ஆட.
பிரானோடும் ஆட ஆட பிறவி பிறரோடும் ஆட ஆட அத்தன் கருணையோடு ஆட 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 சுண்ணம் எடு சொல்லாமே.
மாயனை வானில இருப்ப பாத்திரம் நம்ப வெள்ளம் துடிப்ப பாடும் இன்னம் நம்மை ஆண்டவரு கொண்ட வண்ணமும் பாடி பாடி.
தேடுமின் பெருமானை தேடி சித்தம் கழிப்ப திகைத்து தேடி ஆடுமினம் பலதாடினானுக்கு ஆட சுண்ணம் எடு சொல்லாமே.
மையத்தார் கண்ணனை வானம் நட மந்திர
பொய்யத்தம் பொய்யனை மெய்ய மெய்யை பொத்தரி கண்ணினை பொத்தொடி தோள் பையரவர்கள் மடந்தை நல்லீர் பாடி பொச்சுன்னம் நாமே.
பாழ்பெருக மென்னகை மன்னமர் மென்மொழியே என்னுடையாரமுதெங்களப்பன் எம்பெருமானிம வான்மகற்கே.
தன்னுடைய தேவர் மகள் தகப்பன் தம்மை மெம்மையது தாங்கள் பாடி பொன்னுடை பொன்மாலை மங்கை நல்லீர் பொன்திரு சுண்ணம் எடுத்து நாமே.
தங்கம் கலக்க நிலமொழிப்ப தாழ்வுற சூதரி புலவியவர் செங்கனி ஒளிப்ப தேயிலை இவரும் பாடி.
கங்கை இறைக்க ஆராயுடைக்கும் கச்சை ஜடை முடியும் தொடர்ந்து பொங்கிய காதலில் பொங்கை பொங்க பொன்திரு சுண்ணம் எடுத்து நாமே.
ஞானக்கரும்பின் தெளிய கோவை நலக்கரிய நலத்தினந்தா தேனை கொண்ட சுமையாயினனை அச்சம் புகுந்து சிந்திக்க வல்ல.
கோனை வீரவாறு தாண்டி கொண்ட கூத்தனை நாதழம் பேர வாழ்த்தி பானவராணி நடனை மடந்தை நல்லி பாடி பொச்சுன்னம் எடுத்து நாமே.
ஆமணி நாமமும் சந்தோஷமோடு ஆற்றிடும் வண்ணங்கள் பாடி விண்மேல் தேவர்கள் நாவிலும் கண்டறியா செம்மலர் பாதங்கள் காட்டும் செல்வ.
சேவலன் ஏந்திய வெல்கொடியான் சிவபெருமான் புறம் பெற்ற கொத்த சேவகன் நாமங்கள் பாடி பாடி செம்பசை சுண்ணம் எடுத்தும் நாமே.
தேனக மாமலர் கொன்றை பாடி சிவபுரம் பாடி திருச்சடை மேல் வானக மாமதி பிள்ளை பாடி வாழ்விடை பாடி வழக்கை நேர்ந்தோம்.
உனக மாமழி சூலம் பாடி உம்பரும் இன்பரும் உய அன்றே போனக மகன சுண்டல் பாடி பொன்திரு சுண்ணம் எடுத்தும் நாமே.
அயந்தனை கொண்டு சென்றாடல் பாடி அருக்கன் பறித்தல் பாடி கயந்தனை கொண்டு போக்கல் பாடி காலனை காலால் உதைத்தல் பாடி.
இருவரும் முப்புறம் எய்தல் பாடி ஏழை அடியோமை ஆண்டு கொண்ட நைந்தரை பாடி நின்றாடி ஆடி நாடக சுண்ணம் எடுத்தும் நாமே.
மாலை பாடி மத்தமும் பாடி மதியும் பாடி பாடி செல்வம் பாடி.
சத்தியமாகுனை கச்சை பாடி கங்கணம் பாடி காக்கி சடை மேல் நின்றாடும் அடக்கம் பாடி
அக்கா கை தட்டிக்க, அப்படியே இப்படி தட்டி இப்படி கொடுத்துறேன். வர வர பண்ணு.
மெய்மையும் பொய்மையும் ஆயினார்க்கே சோதியும் ஆயிருள் ஆயினார்க்கே துன்பமுமாய் இன்பம் ஆயினார்க்கே பாதியுமாய் முற்றும் ஆயினார்க்கே பந்தமுமாய் வீடும் ஆயினார்க்கே ஆதியும் அந்தமும் ஆயினார்க்கே ஆட பொச்சுன்னம் எடுத்தமே.
எடுத்து நாமே. ஆ
ஆட பொற்சுண்ணமெடுத்து நம்மே, ஆட பொற்சுண்ணமெடுத்து
ம். ஆ
வைக்க வேண்டும் பெருமானே.
வானோர் பங்கா வந்திப்பார் மதுர கனியே மனம் நேகா நானோர் தோளா சுரை ஓத்தார் நம்பி இத்தால் வாழ்ந்தாயே.
ஊனே புகுந்த உனை உணர்ந்தே உருகி பெருகும் உள்ளத்தை கோனே அருளும் காலந்தான் கொடியே நின்று கூடுவதே. கூடி கூடி உன்னடியார் குளிப்பார் சிரிப்பார் களிப்பாராய் வாடி வாடி வலியற்றே வற்றல் மரம்போல் நிற்பேனோ. வாடி கூடி உன்னையோடு குளந்துள்ளுருகி பெருகினுக்கு ஆடி ஆடி ஆனந்தம் அதுவேயாக அருள் கலந்தே. ஆடி ஆடி ஆனந்தம் அதுவேயாக அருள் கலந்தே.
பெருந்துறை உறைவாய் என்னால் களி தென்னால் இடுமாகேன் இனியானே.
நானாரடி அணைவான் ஒரு நாய்க்கு தவிசிட்டுங்கே ஊனாருடன் புகுந்தான் உயிர் கலந்தான் உளம் பிரியான்.
தேனார் சடை முடியான் மனு திருப்பெருந்துறை உறைவான் வானோர்களும் அறியாதது
வளமீந்தனன் எனக்கே.
என்னை நான் என்பதறியேன் பகல் இரவாவதும் அறியேன் மனவாசகம் கடந்தான் என்னை மத்த உன்மத்தனாக்கி.
சினமால் விடை உடையான் மனு திருப்பெருந்துறை உறையும் கணவன் என செய்த படிரறியேன் பரஞ்சுடரே.
வினை கேடரும் உளரோ பிறர் சொல்லீர் வியனுலகில் என்னை தான் புகுந்தாண்டான் என வெண்பின் புரை உருக்கே.
தான் புகுந்தெல்லே பெருந்துறையில் உறை பெம்மான் மனத்தான் கனி நகத்தான் மறுமாற்ற கிடையானே.
பற்றாங்கவை அட்டீர் பற்றும் பற்றாங்கது பற்றி நற்றாங்கதி அடைவோம் எனில் கெடுவீரொடி வம்மீர்.
தெற்றார் சடை முடியான் மனு திருப்பெருந்துறை இறைசீர் கற்றாங்கவன் கழப்பேன் நினரொடும் கூடுமின் கலந்தே.
கடலின் திரை அது போல் வரு கலக்கம் மல மறுத்தேன் உடலும் எனதுயிரும் புகுந்தொழியாவனம் நிறைந்தான்.
சுடரும் சுடர் மதி சூடிய திருப்பெருந்துறை உறையும் படரும் சடை மகுட தெங்கள் பரந்தாம் செய்த படிரே.
வேண்டேன் புகழ் வேண்டேன் செல்வம் வேண்டேன்
மண்ணும் விண்ணும் வேண்டேன் பிற பிறப்பு சிவம் வேண்டா தமை நாளும் நீண்டேன் சென்று சேர்ந்தேன் மனு திருப்பெருந்துறை இறைத்தாள் பூண்டேன் புறம் போகேன் இனி புறம் போகலொட்டேனே.
கோழ்தே எனக்கென்கோ குறை கடல் வாயமுதென்கோ ஆக்கி நெங்கள் அரணே அருமருந்தே எனதரசே.
சேற்றார் வயல் புடை சூழ் தரு திருப்பெருந்துறை உறையும் நீற்றார் தரு திருமேனி நின் மலனே உனையானே.
எச்சம் அறிவேன் நான் எனக்கிருக்கின்றதை அறியேன் அச்சோ எங்கள் அரணே அருமருந்தே எனதமுதே.
செச்சை மலர் புரை மேனிய திருப்பெருந்துறை உறைவான் நிச்சம் என நெஞ்சில் மணியானாகி நின்றானே.
வான் பாவிய உலகத்தவர் தவமே செய்ய அவமே
ஊன் பாவிய உடலை சுமந்தடவி மரமானே. தேன்வாய் மலர் கொன்றை மனு திருப்பெருந்துறை உறைவாய் நான் பாவிய நானாருடை நல்காய் எனலாமே.
தில்லையம்பலம்.
அறிவித்து பல வினைகள் பாருமண்ணாம் சித்தமலம் அறிவித்து சிவமாக்கி என்னையாண்ட அத்தன் எனக்கு அருளியவாறு ஆர் பெறுவார் அச்சோவே. நெறியல்லா நெறி தன்னை நெறியாக நினைவேனை திருநெறிகள் சேராமே திருவருளே சேரும் மனம் குறியொன்றும் இல்லாத கூத்தன் தன் கூத்த எனக்கு அறியும் மனம் அருளியவாறு ஆர் பெறுவார் அச்சோவே. பொய்யெல்லாம் மெய்யென்று புனர்முலையார் போகத்தே மையலுற கடவேனை மாளாமே காத்தருளி தையலிடம் கொண்ட பிரான் தன்கழலே சேருமனாம் ஐயன் எனக்கு அருளியவாறு ஆர் பெறுவார் அச்சோவே. மன்னதனில் பிறந்தெய்து மாண்டு விட கடவேனை எண்ணமிலா அன்பருளி எனையாண்டிட்டு என்னையும் தன் சொன்னவன் நீரு அணிவித்து தூய்நெறியே சேருமனம் அண்ணல் எனக்கு அருளியவாறு ஆர் பெறுவார் அச்சோவே. பஞ்சாய அடிமடவார் கடை கண்ணால் இடப்பட்டு நெஞ்சாய துயர் கூற நிற்பேனுன் அருள் பெற்றே உய்ந்தே நான் உடையானே அடியேனை வருக என்று அஞ்சேல் என்று அருளியவாறு ஆர் பெறுவார் அச்சோவே. வெந்துவிடும் உடற்பிறவி மெய்யென்றே வினை பெருக்கி பொந்து குழல் போல் வளையால் புவி முலை மேல் வீழ்வேனை பந்த மறுத்து எனையாண்டு பரிசலையன் துரிசு மறுத்து அந்தமெனக்கு அருளியவாறு ஆர் பெறுவார் அச்சோவே. கையலார் மையலிலே தாழ்ந்து விட கடவேனை பையவே கொடுப்போது
மேல கட்டிக்கல.
உய்யும் நெறி காட்டுவித்திட்டு ஓங்காரத்து உட்பொருளை ஐயன் எனக்கு அருளியவாறு ஆர் பெறுவார் அச்சோவே. சாவல் பிறப்பு என்னும் கணத்துளியில் தடுமாறி காதலின் மிக்கு மாதொரு கூறு உடைய பிரான் தன் கழலே சேரும் வண்ணம் ஆதி எனக்கு அருளியவாறு ஆர் பெறுவார் அச்சோவே. செம்மை நலம் அறியாத சிதறருளே திரிவேனை மும்மை மலம் அறிவித்து முதலாய முதல்வன் தான் நம்மையும் ஓர் பொருளாக்கி நாய் சிவிகை ஏற்றுவித்த அம்மை எனக்கு அருளியவாறு ஆர் பெறுவார் அச்சோவே. நம்மையும் ஓர் பொருளாக்கி நாய் சிவிகை ஏற்றுவித்த அம்மை எனக்கு அருளியவாறு ஆர் பெறுவார் அச்சோவே.
திருச்சிற்றம்பலம். எம்பெருமான் மாணிக்கவாசகர்.